Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பஞ்சாபி ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான rajma curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரியோடு சேர்த்து சாப்பிட்றதோட மட்டும் இல்லாமல் ஜீரா ரைஸ், கீ ரைஸ், புலாவ் எல்லாத்தோடையுமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் rajma எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் rajma எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். rajma வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறமா அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து வெந்திருக்கணும். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ஒரு நட்சத்திர சோம்பு, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா எந்த அளவுக்கு உங்களால் சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம தேவையான மசாலா பொருட்களை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு நல்லா கலர் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலா எல்லாம் கருகாத அளவுக்கு லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் அந்த மசாலாலாம் வதக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும் போது உங்களுக்கு வந்து கிரேவியில் அந்த கலர் வந்து நல்லா ஒரு வைப்ரண்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா போட்டு வதக்குனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து இது கூட தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துட்டு மிக்சியில் இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அரைச்சி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட ஆரம்பிங்க.
தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சுருள சுருள வதக்கணும். அதில் இருக்கிற அந்த வாட்டர் கண்டென்ட் எல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி உங்களுக்கு வந்து அந்த தக்காளியில் தனியாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த கிரேவியில் தக்காளியோட பச்சை வாசனை இருக்காது. பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச ராஜ்மாவை அது வேக வச்ச அந்த தண்ணியோடவே சேர்த்து நம்ம ஊற்றிக்கணும். தண்ணியை தனியாக வடிக்கக்கூடாது. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சிலர் வந்து இந்த rajma கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் rajma எடுத்து அதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்குவாங்க. அப்போ கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி நல்லா ராஜ்மாவை நல்லா மசிய வேக வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தனியாக அரைச்சி சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு வந்து அதுவே நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இப்போ கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஏற்கனவே rajma வேக வைக்கும்போது நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பார்த்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா அழகாக மேலே வந்து நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கடைசியாக இது கூட வந்து நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வந்து இன்னும் டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். நாட்டு சர்க்கரைலாம் ஒயிட் சுகர் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடி பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கசூரி மேத்தி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதையும் வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டா அதே ஃபீல் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட rajma curry சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.